வணக்கம் மக்களே, இந்த வீடியோல நம்ம என்ன தகவல் பார்க்க போறோம்னா, போதையில் காரை தாறுமாறாக ஓட்டி விபத்து ஏற்படுத்திய திமுக எம்பி மகன், விரட்டி பிடித்த காரில் மயங்கி கிடந்த பெண்கள். ரொம்பவே ஷாக்கிங்கான சம்பவம் சோசியல் மீடியாவில் வெளியாகியுள்ளது அந்த வீடியோ. இதை பார்த்து ரசிகர்கள், பொதுமக்கள் எல்லாமே மிகப்பெரிய அதிர்ச்சி அடைந்து போயிருக்காங்க. வாங்க, என்ன நடந்தது, இந்த சம்பவத்துக்கு காரணம் என்ன, இந்த வீடியோல முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் சிம்பல் அமைக்கி நம்ம சேனலோட நோட்டிபிகேஷனை எனபிள் பண்ணிக்கோங்க. நாங்க போடுற வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். பொதுவாக சினிமால தான் இந்த மாதிரி சம்பவங்கள் எல்லாமே நடக்கும். போதையில ஏதாவது ஒரு பெரிய அரசியல் குடும்பத்தை சேர்ந்தவர் யாரையாவது ஒரு பொதுமக்களை அடிச்சுட்டு போனார்னா அவர் என்ன ஆனாரு, அவரை பிடிச்சு இந்த சட்டமும் ஒன்று எந்த கேள்வியுமே கேட்காது. இதற்கு திரைப்படங்களை நிறைய நம்ம பார்த்திருப்போம். அதே போலதான் இப்போது இந்த சம்பவம் நடந்திருக்கு. இதை பார்த்த பொதுமக்கள் ரொம்பவே ஷாக்கிங் அடைந்து போயிருக்காங்க. போதையில் காரை தாறுமாறாக ஓட்டி விபத்து ஏற்படுத்திய திமுக எம்பி மகன், விரட்டி பிடித்த காரில் மயங்கி கிடந்த பெண்கள். ரொம்பவே வெளியான ஷாக்கிங்கான தகவல். மாமல்லபுரத்திலிருந்து செங்கல்பட்டு நோக்கி ஹிண்டாய் காரில் ஒன்று நள்ளிரவு அதிக வேகத்தில் சென்றது. அப்போது திருக்கழுகுன்றம் அருகே சாலையில் சென்று கொண்டிருந்த இரண்டு இருசக்கர வாகனங்கள் மீது மோதிவிட்டு கார் நிற்காமல் சென்றுள்ளது. இதனால் இதில் யாருக்கும் காயமின்றி அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினாங்க. இதை கண்டு அதிர்ச்சி அடைந்த சக வாகன ஓட்டுநர்கள் அந்த காரை விடாமல் விரட்டி சென்றிருக்காங்க. இதனால் இன்னும் வேகமாக சென்ற கார் செங்கல்பட்டு ரயில்வே மேம்பாலத்தில் அருகிலிருந்து இரும்பு தடுப்பு மீது மோதி நின்றிருந்துள்ளது. இதனால் நேர்ல போய் அந்த பின்னர் துரத்தி சென்றவர்கள் காரை சூழ்ந்து கொண்டு காரில் மதுபோதையில் இருந்த இளைஞர்கள் மற்றும் பெண்களை பிடித்தாங்க. அத்துடன் அவர்களை செங்கல்பட்டு நகர காவல் நிலையத்தில் ஒப்படைச்சிருக்காங்க. போலீசார் விசாரணையில் காரை ஓட்டி வந்தது இளைஞர் திமுக மாநில எம்பி கிரிஜராஜாவின் மகன் செந்தமிழன் என்பதும், இவர் பேத்தரி பகுதியில் பிரபல தனியார் கல்லூரியில் சட்டம் படித்து வருவதும் தெரிய வந்தது. ஆளுங்கட்சி எம்பியை சேர்ந்த மகன் என்பதால் வழக்கு பதிவு செய்யாமல் விசாரணை நடித்து வருவதாக பொதுமக்கள்கள் கூறப்படுகின்றன. அப்போது பொதுமக்கள் காவலர்களை பார்த்து, நீங்கள் இதே ஒரு சாதாரண ஒரு மனிதன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி விபத்து சென்று நீங்கள் அடிச்சு போயிருந்தா நீங்க சும்மா விட்டுருவீங்களா? அரசியல் அதிகாரத்தில் இருக்கவங்களுக்கு மட்டும் ஒரு நியாயம், சாதாரண அடித்தட்டு மக்களுக்கு ஒரு நியாயமா என்று பல்வேறு கேள்வியும் வாக்குவாதத்துல ஈடுபட்டிருக்காங்க பொதுமக்கள் எல்லாருமே. உடனே இவரை கைது பண்ணி தண்ணி அடிச்சுட்டு வந்து காரை ஓட்டியிருக்காரு, இதற்கு நீங்க தக்க சட்டம் போட்டு ஏட்டு இவருக்கு நீங்க தகுந்த தண்டனை கொடுக்கணும். பார்த்தீங்கன்னா போலீசாருக்கும் பொதுமக்களுக்கும் இடையே ஏற்பட்ட வாக்குவாதம் அந்த பகுதி முழுக்க ரொம்பவே பரபரப்பாக ஒரு மணி நேரம் சூழ்ந்துள்ளது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.